பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
ஏழுமலையான் உண்டியலில் நூறு கோடி ரூபாய் வரை திருடி அந்த பணத்தில் வாங்கிய சொத்துக்களில் ஒரு பகுதியை தேவஸ்தானத்திற்கு நன்கொடையாக வழங்கிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பதி ஏழுமலையானுக்கு தினமும் கிடைக்கும் காணிக்கைகளை கணக்கிடும் பணியை கண்காணிக்க திருப்பதியில் உள்ள பெரிய ஜீயர் மடம் சார்பில் கண்காணிப்பு பணியாளராக கோயம்புத்தூரைச் சேர்ந்த ரவிக்குமார் என்பவர் நியமிக்கப்பட்டிருந்தார். ஏழுமலையானுக்கு பக்தர்கள் காணிக்கையாக சமர்ப்பித்த அமெரிக்க டாலர்களை வருடக்கணக்கில் ரவிக்குமார் திருடி வந்துள்ளார். அதன் மூலம் சுமார் நூறு கோடி ரூபாய் அளவிற்கு அடுக்குமாடி குடியிருப்புகள், மாந்தோட்டம், வண்டி வாகனம், ஆபரணங்கள் என்று சொத்துக்களை அவர் வாங்கியுள்ளது கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த விவகாரங்கள் அனைத்தும் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற நிலையில் தேவஸ்தானம் அளித்த புகாரின் அடிப்படையில் திருப்பதி லோக் ஆயுக்தா விசாரணை நடத்தியது. நடைபெற்ற விசாரணையை தொடர்ந்து தேவஸ்தான நிர்வாகம் மற்றும் ரவிக்குமார் இடையே செய்து கொண்ட சமரச உடன்படிக்கைப்படி ரவிக்குமார் திருப்பதியில் இரண்டு இடங்களில் வாங்கி வைத்திருந்த பதினைந்து அடுக்குமாடி குடியிருப்பு வீடுகளை தேவஸ்தானத்தின் பெயருக்கு நன்கொடையாக வழங்குவது போல் பெயர் மாற்றம் செய்யப்பட்டன. அதாவது காணிக்கை பணத்தை திருடி வாங்கிய சொத்துக்களின் ஒரு பகுதியை தேவஸ்தானத்திற்கு அவர் நன்கொடையாக வழங்கியது போல் அப்போது ரவிக்குமார் மற்றும் அவருடைய மனைவி பத்திரப்பதிவு செய்து கொடுத்தனர். இதை வெளியே கொண்டு வர முயன்றவர்கள் மீது திருமலை காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர்களை சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் ஆந்திராவைச் சேர்ந்த பாஜக முக்கிய பிரமுகரும் திருமலை திருப்பதி தேவஸ்தான அறங்காவலர் குழு உறுப்பினர்களில் ஒருவருமான பானு பிரகாஷ் ரெட்டி, திருமலை திருப்பதி தேவஸ்தான அறங்காவலர் குழு தலைவர் பி ஆர் நாயுடு, நிர்வாக அதிகாரி ஷியாமலா ராவ் ஆகியோருக்கு இந்த விவகாரத்தை மீண்டும் விசாரணைக்கு கொண்டு வர வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் பணியில் இருக்கும் உயர்நீதிமன்ற நீதிபதியை கொண்ட குழுவை அமைத்து இந்த விவகாரத்தை மீண்டும் விசாரித்து காணிக்கை பணத்தை திருடி ரவிக்குமார் வாங்கி குவித்து இருக்கும் மற்ற சொத்துக்களையும் பறிமுதல் செய்ய வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். இதனால் நூறு கோடி ரூபாய் அளவிலான ஏழுமலையான் காணிக்கை திருட்டு விவகாரம் விஸ்வரூபம் எடுக்க துவங்கியுள்ளது.